ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். பொதுவாக ஒவ்வொரு மாதத்துலேயுமே பௌர்ணமியானது வருவது உண்டு தான். ஆனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான் ரொம்பவே விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய அளவில் பிரபலமாகி இருக்கக்கூடிய ஒரு பௌர்ணமியும் கூட இதுதாங்க. தமிழ் மாதங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி தாங்க. எல்லா பௌர்ணமிகளும் வழிபாடுகள் செய்கிறாங்களோ இல்லையோ, சித்ரா பௌர்ணமியில் கண்டிப்பாக எல்லாருமே வந்து வழிபாடுகள் செய்வாங்க. ஏன் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான செல்வம், செழிப்பு, ஆரோக்கியம், மகிழ்ச்சி எல்லாத்தையுமே வந்து கொடுக்கக்கூடியது இந்த பௌர்ணமி. பொதுவாக பௌர்ணமி நாளில் அம்பிகையை வழிபாடுகள் செய்யறது மென்மேலும் நமக்கு செல்வ செழிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு செல்வ நிலைகளை வந்து உயர்த்தி கொடுக்கும் அப்படின்றது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எல்லாருமே இந்த பௌர்ணமிகளில் வழிபாடுகள் செய்கிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஸோ கண்டிப்பாக அமாவாசைகளில் நம்ம எப்படி முன்னோர்களை வழிபாடுகள் செய்கிறோமோ அதே போல் தொடர்ந்து பௌர்ணமிகளில் வழிபாடுகள் செய்யக்கூடியவங்க வீட்டில் சுபிட்சமானது ஏற்படுது, அதிக அளவு நல்ல விஷயங்களானது நடக்கும். அதுவும் அந்த இரவு நேரத்தில் நிலாவினுடைய வெளிச்சத்தில் நம்ம சந்திர பகவான்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அத்தனையுமே வந்து விரைவில் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அதனால் எல்லா பௌர்ணமிகளுமே வழிபாடுகள் செய்யுங்க. அதை காட்டிலும் இப்போ வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. நாளைய நாள் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி சித்திரை மாத கணக்கின்படி பார்த்தோம் அப்படின்னா சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். ரொம்பவே அற்புதமான இந்த பௌர்ணமியில் நீங்கள் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீண்ட ஆயுளானது கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இருந்து நிறைய கிரக மாற்றங்களும் வந்து ஏற்படுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா மே மாதத்தினுடைய பதினொன்றாம் தேதி, அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி குரு பகவான் இன்று பயிற்சி ஆகிறாருங்க. இதே திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ பார்த்தீங்கன்னா இவருடைய அமைப்பு என்ன மாதிரியான மாறுதல்களை எல்லாம் கொடுக்க போகுது. வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகமாக இருந்தாலுமே கூட இந்த வருடத்தில் எல்லா கிரகங்களுமே வந்து பயிற்சி ஆகிறாங்க. பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் சனி பகவான் பயிற்சியானார். இப்போ பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, இதுக்கு அடுத்தமாக ராகு கேதுவினுடைய பயிற்சியும் இருக்குது. ஸோ ஒவ்வொரு விதமான கிரகங்களுடைய பயிற்சிகளுமே வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க தாக்கங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அப்படி தான் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களும் நல்ல ஒரு மாற்றங்களை கடகராசினியர்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ என்ன மாதிரியான விஷயங்களானது நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதனுடைய விளைவுகளையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தி கொடுக்குது. சொல்லப்போனால் ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாங்க. இதை தான் பார்த்தீங்கன்னா நம்ம கிரக பயிற்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். ஸோ இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து நல்ல மாற்றங்களை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒவ்வொருவருடைய சுய ஜாதகத்தை நம்ம பரிசோதிக்கணும். அந்த அந்த டைமில் அவங்களுக்கு என்ன மாதிரியான தசாபுத்திகள் இருக்குது, என்ன மாதிரி நட்சத்திரத்தில் அவங்க பிறந்திருக்காங்க, என்ன லக்கணத்தில் அவங்க இருக்காங்க, இது மட்டும் இல்லாமல் அவங்க பிறந்திருக்கக்கூடிய நேரம், வாழக்கூடிய சூழ்நிலைகள், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான அமைப்புகளுமே நம்ம வந்து பார்க்கணும். அந்த வரிசையில் தற்போது கிரக அமைப்புகளினுடைய மாற்றங்களின் அடிப்படையில், அதுவும் இந்த பௌர்ணமி, அற்புதமான சித்ரா பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை கடகராசி நேயர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக கடகம் ராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் கடகராசியானது இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு குரு பகவான் லாப வீட்டில் தாங்க இருக்க போகிறாரு. ஸோ இன்றைக்கி மே மாதம் பதினொன்று, இன்னையில இன்னைக்கு வரைக்குமே உங்களுக்கு லாப வீட்டில் தான் குரு இருக்கிறாரு. ஸோ இன்னையிலேருந்து குரு வந்து மாற போகிறாருங்க. குரு பகவான் லாப வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய செல்வம் செல்வாக்கு எல்லாமே வந்து அதிகரிச்சிருந்திருக்கும். சொல்லப்போனால் இது வரைக்கும் தள்ளி போன நிறைய பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகளை எல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் மே மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறமா குரு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது வீட்டில் போய் மறைஞ்சு இருக்க போகிறாரு. ஸோ குரு மறைந்து இருக்கிறதுனால கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வீண் செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு பாருங்கள். மேலும் உங்களுடைய சேமிப்புகள் குறைவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கட்டாயமாக இந்த விஷயத்துல எல்லாம் கவனம் செலுத்துங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு இனிமேட்டுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தாங்க கிடைக்க போகுது. ஏன்னா அஷ்டம சனியிலிருந்து நீங்கள் முழுமையாக வெளியே வந்துட்டீங்க. ஸோ சனீஸ்வர பகவானுடைய பார்வையிலிருந்து விடுபட்ட நீங்கள் இனி எல்லா விதமான வளங்களையும் வந்து பெற போறீங்க. உற்றார் உறவினர்களோட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகளானது இப்போ வந்து நீங்க போகுது. ஸோ உறவுகளுக்குள்ள ஒரு இணக்கமானது ஏற்படும். நல்ல ஒரு முறையில் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்வதற்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு நேரம் தாங்க. ஸோ மகிழ்ச்சிகளை எல்லாம் அதிகரித்து நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இது வரைக்கும் இழந்த எல்லாத்தையுமே இப்போ வந்து நீங்கள் மீட்டெடுக்க முடியும். வேலை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்குமே நீங்கள் வேலை எப்படி செஞ்சுட்டு இருந்தீங்களோ, ஆனால் இனி பார்த்தீங்கன்னா கடினமாக உழைச்சி போட்டிகளையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சவால்களையும் எதிர்ப்புகளையும் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து முறியடிக்க போகிறீங்க. ஸோ இனி உங்களுக்கு நிகராக யாருமே வந்து இருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலத்தை நீங்கள் வந்து பெற்றிருக்கீங்க.
சனி பகவானுடைய காலகட்டங்கள், அதாவது அஷ்டம சனி காலத்திலேயே அந்த ரெண்டரை வருஷத்துலேயே அவர் உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவ பாடத்தை வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ அதன் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அதனுடைய உதவியோடு இனி வரக்கூடிய நேரங்களை நீங்கள் நல்லபடியாக வந்து கழிக்க முடியும். பொருளாதார ரீதியாக நீங்கள் கவலையே பட வேணாங்க. எல்லா கஷ்டங்களுக்கும் விடிவு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக வந்துருச்சு. ஸோ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு வளமாக்கி கொடுக்க போகுது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா விவசாய உபகரணங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக கடகராசியுடைய விவசாயிகள் எல்லாம் இனி வந்து கவலையே படாதீங்க. உங்களுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களையும் வாங்க முடியும். அரசு கொடுக்கக்கூடிய மானியத்தை பயன்படுத்தி நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து செய்ய முடியும். அதனால் தைரியமாக வந்து இருங்க. இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொருவருமே எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலுமே அந்த முடிவுகளில் வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் கடுமையாக வந்து உழைக்கணும். சொல்லப்போனால் இந்த டைமில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை படிக்கிறதா இருந்தாலும் அன்னன்னைய பாடங்களை அன்னன்னைக்கே வந்து படித்து முடிக்கணும். அதை வந்து ஒத்தி வச்சிங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளாக மாறிடும். ஸோ இந்த விஷயத்தில எல்லாம் நீங்கள் வந்து கவனமாக வந்து இருக்கணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படுவதற்கும் நல்ல ஒரு நேரமாகவே இந்த நேரம் வந்து இருக்குங்க. ஸோ கட்டாயமாக இந்த பதிவில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடியது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மே மாதத்தில் பௌர்ணமிக்கு அப்புறமா நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்களாக கூட இது இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் எல்லாமே கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த டைமில் வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு விற்பனை கிடைக்குங்க. ஸோ நல்ல அமோகமான லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்க நீங்கள் என்ன வியாபாரம் செய்தாலும் சரி நீங்கள் வந்து சிறப்பாக இருக்கலாம். அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்களும் துணிந்து வந்து செய்யுங்க. அதிகப்படியான முதலீடுகளை வந்து தவிர்க்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மதிப்பு உயரும். ஸோ கடகராசியை உடைய அன்பர்கள் யாரெல்லாம் குடும்ப தலைவிகளாக இருக்கீங்க, அவங்க இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய சொல்லுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்க போகுது. ஆனால் இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பெரியவங்களுடைய விஷயங்களில் எதுலேயுமே நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி இருந்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் என்ன நடந்தாலுமே உங்களுடைய உடல் நலத்திலையும் நீங்கள் ஒரு கண் வச்சுக்கோங்க. ஏன்னா உடல் நலம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்க போகுது. ஆனால் உங்களுடைய கணவருடைய உடல் நலத்தில் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள கட்டாயம் பார்த்துக்கணும். மேலும் இந்த காலகட்டங்களில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அந்த விஷயத்துல எல்லாம் நீங்கள் வந்து கவனமாக இருங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த டைமில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க. நிறைய ஒப்பந்தங்கள் வந்து இருக்குது. ஸோ படப்பிடிப்புக்காக நீங்கள் அதிகமாக வெளியில் போயிட்டு வருவீங்க. எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக வந்து நடக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மே மாதம் இருக்குது. கண்டிப்பாக அற்புதமான மாற்றங்களுக்காக காத்துட்ருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கட்டாயமாக இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலுமே இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாமல் தங்கு தடைகள் இல்லாமல் இருப்பதற்கு கட்டாயமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து புதன்கிழமைகளில் பெருமாள் கோவில்களுக்கு போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. இப்படி நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். குருவினுடைய நிலைப்பாடுகள் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்தாலுமே கூட கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு விடுதலை கொடுத்துருக்காரு. அவருடைய உதவியால் இனி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே நடக்க ஆரம்பிக்க போகுதுங்க. கட்டாயமாக இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்.